Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் டாடா ஏஸ் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நான் வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். டாடா ஏஸ் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. TN 39 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டிங்க. மாடல் 2021 மாடல். ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க. சிங்கிள் ஓனர் வண்டி தான். திருப்பூர் நம்பர் வண்டி தாங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா 23,000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா கம்பெனியில் விட்டு வண்டி வந்து ஃபுல்லாக சர்வீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ரெக்கார்டு வந்து வச்சுருக்காங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. எஃப்சி கரண்ட்டில் தாங்க இருக்குது. இந்த டாடா ஏஸ் வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 3,85,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 3,85,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் தாராபுரம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. டாடா ஏஸ் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய வாகனங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.